பார்க்க போகிறோம் அப்படின்னா 100 Years of Solitude. இது எழுதினவங்க கேப்ரியல் கார்சியா மார்க்யூ. இது வந்து 1967 எழுதியிருக்கிறாங்க. இது ஒரு மல்டி ஜென்ரேஷனல் ஸ்டோரி தான். அதாவது ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன்லேருந்து ஒரு செவன்த் ஜென்ரேஷன் வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க காம்ப்ளிகேட்டடாக தான் இருக்குது. ஸோ நான் ஃபுல்லாகவே ஃபேமிலி ட்ரீயை வச்சு கதை சொல்லிடுறேன். அப்புறம் உங்களுக்கு சம்மரி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை காப்பி பண்ணிக்கோங்க. நாவலை வந்து வேர்ல்ட் லிட்ரேச்சர்லேயே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான நாவல்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா மொத்தம் 46 லாங்குவேஜில் இதை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. புயேந்தியா அப்படின்னு ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அந்த ஃபேமிலியில் உள்ள அப்பாவாக இருக்கட்டும் மகனாக இருக்கட்டும் அப்படி லைனாக வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களோட லைஃப்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் இந்த நாவல் சொல்கிறாங்க. இந்த ஃபேமிலியில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது யாருன்னா ஜோஸ் அர்காடியோ புவண்டியா. இவர் தான் ஃபர்ஸ்டில் உள்ளவர். இவர் வந்து ரொம்ப ஸ்டபனான ஒரு கேரக்டர். இவர் வந்து உர்சுலா அப்படின்ற ஒரு பொண்ணை வந்து மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அந்த டைமில் இவரோட ஃபேமிலியில் ஒரு கசின் அவங்க இருக்கிறாங்க. அவங்களோட குழந்தை வந்து எப்படி பிறக்குது அப்படின்னா பிக் இருக்கு இல்லையா, அந்த பிக்கோட டெய்லோட அந்த குழந்தை வந்து பிறக்குது, சரியா? அதை பார்த்த உடனே அந்த ஊரில் இருக்கிறவங்க எல்லாம் அது ஏதோ சாபத்தால் நடந்துச்சு, இனிமேல் உங்கள் ஜென்ரேஷன் ஃபுல்லாக இப்படி தான் பிறக்கும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் கேள்விப்படுறதுனால இந்த ஜோஸ்க்கு வந்து உர்சுலாவை மேரேஜ் பண்ணிக்க கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. ஒருவேளை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பிறந்தாலும் இந்த மாதிரி பிறக்குமோ அப்படின்னு ஒரு தயக்கம் இருக்குது. இவங்களுக்குள்ள தயக்கம் இதுதான். ஆனால் ஊருக்குள்ளே என்ன பேச்சு வருது அப்படின்னு சொன்னோன்னா ஜோஸ் அப்படின்றவர் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட், அதனால தான் இப்படி வந்து அவங்க யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு பேச்சு வருது. ஸோ எல்லாரும் அப்படி பேசிகிட்டு இருக்க டைமில் ஒருத்தர் வந்துட்டு ஜோஸை ரொம்ப மார்க் பண்ணி இந்த மாதிரி பேசுகிறாரு. கோவம் வந்து ஜோஸ் வந்து அவரை கொலை பண்ணிடுறாரு. ஸோ அவரை கொலை பண்ணதுனால இதுக்கு மேலே இந்த ஊரில் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு கொலம்பியா விட்டு அந்த ஜோஸும் உர்சுலாவும் வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்து அவங்க மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இந்த ஜோஸுக்கு வந்து ஒரு டவுன் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு ஐடியாலஜி வந்து இருக்குது. அதை வந்து ஏன் நம்ம வெளியே போய் தேடணும், நம்மளே கிரியேட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவரே கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. அவர் அப்படி கிரியேட் பண்ணுற அந்த டவுனுக்கு பேர் தான் மகோந்தோ அப்படின்றது. அவர் ரிவர் சைடு வந்து அதை கிரியேட் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் அவர் கிரியேட் பண்ணும்போது அவர் மட்டும்தான் அங்கே இருக்கார். ஸோ ரொம்ப ஐசோலேட்டடாக இருக்குது, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது, யாருமே உள்ளே வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை, ரொம்ப அமைதியாக இருக்குது. 4 years once மட்டும் ஜிப்சிஸ் வந்து வராங்க. உங்களுக்கு ஒரு லீடர் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து ஜோஸ் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறாரு. ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. ஜோஸ்க்கும் உர்சுலாக்கும் குழந்தை பிறக்குது. செகண்ட் ஜென்ரேஷனில் ஃபர்ஸ்ட் பிறக்கிறவரும் ஜோஸ் அர்கேடியோ அப்படின்றவர். இந்த ஜோஸ் வந்து அந்த ஊரில் இருக்க பிலர் அப்படின்ற ஒரு பொண்ணோட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறாரு. அதனால அவங்க வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடுறாங்க. ஸோ அவங்க ப்ரெக்னென்ட் ஆனவுடனே இவர் இந்த ஊரை விட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாரு. ஸோ இந்த ஜிப்சிஸோட சேர்ந்து அந்த ஊரை விட்டு போயிடுறாரு. அந்த டைமில் தான் அவங்களோட அம்மா, அதாவது உர்சுலா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அவங்க பேர் அமரண்டா அப்படின்றவங்க. ஸோ அமரண்டா அப்படின்னு ஒரு பொண்ணு பிறக்குது. அந்த டைமில் அவங்க பையன் போயிட்டாங்க. ஸோ அவங்க அம்மா வந்து எப்படியாவது அவனை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவனை தேடிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இவங்களுக்கு இன்னொரு பையனும் பிறக்கிறாங்க. அவங்க பேர் ஆரிலியானா. அது போக இவங்க ஒரு ஆர்ஃபன் சைல்டையும் எடுத்து வளர்க்குறாங்க. அவங்க பேர் என்னன்னா ரெபேக்கா அப்படின்றது. இப்போ உங்களுக்கு 4 பிள்ளைங்க இருக்கிறாங்க. இந்த ரெபேக்காக்கு என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னா அம்னீஷியா இருக்கும். அவங்களுக்கு என்னெல்லாம் ஞாபகம் இருந்துச்சோ அது எல்லாமே மறந்து போயிடும். நைட் எல்லாமே அவங்களால நிம்மதியாக தூங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கும். அதுக்கு மெடிசன் கண்டுபிடிக்கிறதுக்கும் அவங்க வந்து கடவுளெல்லாம் ரொம்ப வேண்டிட்டு இருப்பாங்க. அவரோட சன்னான ஆரிலியானா அப்படின்னு இருக்காரு இல்லையா, இவருக்கு வந்து ஜிப்சிஸ் மேலே ஒரு ஆர்வம் இருக்கும், அவங்கள பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், அவங்களோட டீமில் நம்மளும் சேரணும் அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த டைமில் அந்த ஊருக்கு ஒருத்தர் வராரு. Representative of the central government அப்படின்ற ஒரு போஸ்டிங்கில் இருக்க டான் அப்போலினர் மாஸ்கோட் அப்படின்ற ஒருத்தர் வந்து அந்த ஊருக்கு வராரு. ஸோ அவருக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, அவங்க பேர் ரெமிடியஸ். இப்போ இந்த டான் மாஸ்கோட்டுக்கும் ஜோஸ் ஃபஸ்ட்டு இருக்கார் இல்லையா, அவருக்கும் ஒரு சேலஞ்ச் மாதிரி நடக்கும். ஸோ இந்த சேலஞ்சால் ரெண்டு ஃபேமிலியும் எனிமீஸ் மாதிரி ஆயிடுவாங்க. ஆனால் ஆரிலியானாக்கு வந்து ரெமிடியஸ் வந்து பிடிச்சிருக்கும். ஸோ ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டு பேருமே என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கணும்னாலும் மேரேஜ் பண்ணிக்கணும்னாலும் ஒரு வயசு வரணும். ஆனால் இவங்க இப்போ சின்ன பிள்ளைங்க அப்படின்றதுனால அந்த வயசு வரணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த டைமில் ஆரிலியானாக்கு வந்து ரெமிடியஸ் மேலே லவ் இருக்குது. இருந்தாலும் அவங்க அந்த ஊரில் பிலர் அப்படின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க இல்லையா, அவங்க மேலேயும் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவங்க கூட பெட் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனால் அந்த டைமில் பிலர் அப்படின்றவங்க வந்துட்டு அவங்க பிரதரால் ப்ரெக்னென்ட் ஆனாங்க இல்லையா, அவங்களுக்கு குழந்தை பிறந்துட்டு அவங்களுக்கு பிறக்கிற அந்த குழந்தை பேரும் ஜோஸ் அர்கேடியோ அப்படின்றது தான். ஃபர்ஸ்ட் ஜோஸ் இருந்தார், அவருக்கு ஒரு பையன் பிறந்துச்சு. அந்த பையன் இந்த உமனை ப்ரெக்னென்ட் ஆக்குனதுனால அவங்களுக்கு பிறந்த அந்த குழந்தை பேர் தான் ஜோஸ் அர்கேடியோ. ஸோ இவங்க வந்து இப்போ தேர்ட் ஜென்ரேஷன் ஆகிடுச்சு. இப்போ ஜோஸோட ஃபர்ஸ்ட் ஜோஸ் இருக்கார் இல்லையா, அவரோட ரெண்டு பொண்ணான அமரண்டா அண்ட் ரெபேக்கா, இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு டான்ஸ் டீச்சர் மேலே லவ் வருது. இத்தாலியன் டான்ஸ் டீச்சர், அவங்க பேர் என்னன்னா கிறிஸ்பி அப்படின்றது. ஸோ அவர் மேலே லவ் வரும்போது இவங்க ரெண்டு பேரும் எக்ஸ்பிரஸ் பண்ணும்போது கிறிஸ்பி வந்து யாரை சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ரெபேக்காவை. ஸோ அமரண்டா முடிவு பண்ணுறாங்க, கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் சேர விடவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவில் இருக்காங்க. அந்த டைமில் இந்த ஜிப்சிஸோட லீடர் ஜோஸோட ஃப்ரெண்டு இருக்கார் இல்லையா, அவர் வந்து இறந்து போயிட்டார். அவருக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. ஸோ அதனால் அவர் இறந்து போயிட்டார். ஸோ இதனால இந்த ஜோஸ் வந்து ரொம்ப அப்செட்டாக இருக்கிறாரு. இந்த டைமில் ரெமிடியஸும் ஆரிலியானாவும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேரும் ஃபேமிலியும் எனிமீஸ் மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ மேரேஜ் நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அந்த சேம் டேயில் கிறிஸ்பியும் ரெபேக்காவும் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு இருந்திருப்பாங்க. ஆனால் அமரண்டா என்னெல்லாமோ பிளான் பண்ணி அவங்க மேரேஜை நடக்க விடாமல் பண்ணிடுவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் மேரேஜ் ஆயிரும். ஆனால் ரெமிடியஸ்க்கும் ஆரிலியானாக்கும் மேரேஜ் ஆயிருந்தாலும் கொஞ்ச நாள்லயே ரெமிடியஸ் வந்து இறந்து போயிடுவாங்க. இப்போ ஜோஸ் ஃபஸ்ட்டு, ஜோஸோட பையன் ஃபர்ஸ்ட் செகண்ட் ஜென்ரேஷனில் ஒரு ஜோஸு வந்து ஒரு பொண்ணை ப்ரெக்னென்ட் ஆகிக்கிட்டு அவர் ஊரை விட்டு ஓடி போனார் இல்லையா, அவர் வந்து இப்போ திரும்பி வராரு. திரும்பி வந்த உடனே அவர் ரெபேக்காவை பார்க்குறாரு. பார்த்த உடனே அவருக்கு அவர் மேலே லவ் வருது. நியாயப்படி பார்த்தா இப்போ அவங்க ஃபேமிலியில் இருக்க ரிலேஷன்ஷிப் படி அவங்க ரெண்டு பேரும் பிரதர் அண்ட் சிஸ்டர். ஆனால் இவ அடாப்ட் பண்ண சைல்டு தானே, அதனால அந்த ரிலேஷன்ஷிப்லாம் எங்களுக்கு கிடையாது. எங்கள் அம்மாவோட பொண்ணாக இருந்தால் வேணால் நான் சிஸ்டராக பார்க்கலாம், ஆனால் அப்படி கிடையாது. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுவோம், நாங்கள் மேரேஜ் பண்ணிக்குவோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. ஸோ ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இது வந்து உர்சுலாவுக்கு சுத்தமாக பிடிக்கல, அதாவது அவங்க அம்மாவுக்கு. ஏன்னா நியாயப்படி பிரதர் அண்ட் சிஸ்டர் தானே, ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணால் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. இந்த டைமில் ஆரிலியானா வந்துட்டு அந்த வாரில் வந்து இவருக்கு ஒரு நல்ல பொசிஷன் கிடைக்கிது. ஸோ எல்லாருமே இவர் வந்து கர்னல் ஆரிலியானா அப்படின்னு சொல்லி அட்ரஸ் பண்ணுற மாதிரி ஒரு பொசிஷனுக்கு இவர் இப்போ வந்துட்டார்.
ஜோஸ் அர்கேடியோ தேர்ட் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு இந்த பில்லர் அப்படின்ற பொண்ணு மேலே இன்ட்ரெஸ்ட் காட்டுறாரு. ஆக்சுவலாக அது பொண்ணு கிடையாது, இவரோட அம்மா. ஆனால் இவருக்கு அது தெரியாது. ஆனால் அவங்களுக்கு தெரியும், இது நம்மளோட பையன், நம்ம தெரியாமல் நம்ம மேலே இன்ட்ரெஸ்ட் காட்டுறான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். சொந்த பையனோடய எப்படி ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறது அப்படின்ற ஒரு கில்ட்டில் வந்து அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, இவன் அவங்கள பார்க்க வரேன்னு சொல்கிறப்போ இவங்களுக்கு பதிலாக சாண்டா சோஃபியா அப்படின்ற ஒரு பொண்ணுக்கு வந்து பே பண்ணி அவளை அங்கே அனுப்பி வச்சிடுறாங்க. ஸோ அந்த பொண்ணு அங்கே வரா, இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுறாங்க, ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போச்சு, அவங்க மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அப்படி அவங்க மேரேஜ் பண்ணதுக்கப்புறமா அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை பேர் ரெமிடியஸ். குழந்தை பிறந்து கொஞ்ச நாள்லேயே அர்கேடியோ வந்து ஒரு ஸ்குவாட் வந்து ஷூட் பண்ணிடுறாங்க. ஸோ அவர் வந்து இறந்து போயிடுறாரு. ஆக்சுவலாக இந்த டவுனுக்கு வெளியே வந்து வார் நடந்துட்டுருக்கு. இந்த டவுனில் பீஸ்ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அப்புறம் போக போக இங்கேயும் கொஞ்சம் அந்த வாரோட தாக்கம் வந்து இருக்க ஆரம்பிக்கும். இப்போ கிறிஸ்பி, அந்த டான்ஸ் டீச்சர் இருக்கார் இல்லையா, ரெபேக்கா அமரண்டா வந்து லவ் பண்ணாங்க. அந்த கிறிஸ்பி வந்து ரெபேக்காவை சூஸ் பண்ணார் இல்லையா, அந்த கிறிஸ்பி வந்து இப்போ அமரண்டா கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுவார். ஆனால் அமரண்டா வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்க ப்ரப்போஸ் பண்ணும்போது இவர் ரிஜெக்ட் பண்ணனால இப்போ இவங்க ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இவர் வந்து அந்த ரிஜெக்ஷன் தாங்க முடியாமல் சூசைட் அட்டம் பண்ணிக்குவார். ஸோ அந்த கில்ட்டில் அமரண்டா என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட கையை வந்து பேர்ன் பண்ணிக்குவாங்க. ஸோ ஒரு பிளாக் கலர் பேண்டேஜ் போட்டுட்டு இனிமேல் நான் என்னோட ரெஸ்ட் ஆஃப் the life நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இந்த கர்னல் ஆரிலியானா அப்படின்றவருக்கு வந்துட்டு அவர் எங்கே பார்த்தாலும் ஷூட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு சென்டென்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதிலிருந்தும் அவரோட அப்பாவான ஜோஸ் வந்து அவரை சேவ் பண்ணிடுறாங்க, லாஸ்ட் மினிட்ல சேவ் பண்ணிடுறாங்க. ஸோ அவரும் சரி வேண்டாம், இனிமே வாரே வேண்டாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு திரும்பி வந்துடுறாரு. இப்போ அர்கேடியோ தேர்டு வந்து இறந்தார் இல்லையா இப்போ ரீசெண்டாக. ஸோ அவர் இறக்குறதுக்கு முன்னாடி சாண்டா சோஃபியாவுக்கு அவரோட ஒய்ஃபான சாண்டா சோஃபியா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ட்வின் பேபிஸ் பிறக்குது. இப்போ ஃபோர்த்து ஜென்ரேஷன் ஜோஸ் அர்கேடியோ செகுண்டாவும் செகண்ட் சன்னான ஆர்லியானா செகுண்டான்னு ரெண்டு பசங்க வந்து பிறக்கிறாங்க. இப்போது ஜோஸ் செகண்ட் இருக்கார் இல்லையா, ரெபேக்காவை கல்யாணம் பண்ணவர், அவரையும் யாரோ மர்டர் பண்ணிட்டாங்க. ஸோ அவரும் இறந்து போயிட்டாரு. ஸோ ரெபேக்கா வந்து இப்போ விடோ ஆனதுனால அவங்க ஹெர்மிட்டாக மாறிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஜோஸ் இருக்கார் இல்லையா, அவரும் இறந்து போயிடுறாரு. நெக்ஸ்ட்டு ஆரிலியானா. ஆரிலியானா யார்? ஜோஸுக்கும் பில்லர் அப்படின்றவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் பிறந்துச்சு இல்லையா ஒரு இல்லெஜிட்டிமேட் சைல்டு. ஸோ அவங்க அந்த ஆரிலியானா அப்படின்றவர் வந்துட்டு அமரண்டா மேலே அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. அவருக்கு வந்து நியாயப்படி அவங்க அப்பாவோட சிஸ்டர் அவங்க. ஸோ அவங்க வந்து ஆண்டி வரும். ஆனால் அவங்கள வந்து அவங்க மேலே இவருக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வரும். ஸோ இவர் வந்து இப்போ ஆர்மியில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவார். அப்போ அந்த ஆர்மியில் இருக்கும்போதும் அவங்க வந்து இவங்க கூடயே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினப்பாங்க. ஆனால் அது நடக்காது. கொஞ்ச நாள்லேயே அவர் வந்து இறந்து போயிடுவார். அப்புறம் கர்னல் ஆரிலியானா இருக்கார் இல்லையா, அவருக்கு மொத்தம் 17 சில்ட்ரன்ஸ் இருப்பாங்க. நிறைய பேரை வந்து அவர் மேரேஜ் பண்ணி நிறைய பேரோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்து இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து 17 சில்ட்ரன்ஸ் வந்து பிறக்கும். ஸோ அந்த சில்ட்ரன் எல்லாருமே அவங்க அப்பாவை பார்க்குறதுக்காக கோண்டாக்கு வந்து எல்லாருமே அந்த இடத்துக்கு வருவாங்க. ஒரு வார் நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் அவரை தேடி அந்த இடத்துக்கு வருவாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த போத் ட்வின் பிரதர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரே விமனோட ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க. பெட்ரா கோட்ஸ் அப்படின்ற ஒருத்தவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க. ஆனால் ஆரிலியானா வந்து கொஞ்சம் ஆரிலியானா செகுண்டா இருக்கார் இல்லையா, அவர் வந்து கொஞ்சம் சீரியஸாகவே அவங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருப்பாங்க. என்னானாலும் அவங்கள விட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க.
அந்த டைமில் ரெமிடியா அப்படின்ற ஒருத்தங்க இருக்காங்க. அவங்கள வந்து குயின் ஆஃப் கார்னிவல் அப்படின்னு சொல்லி கூட அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கூப்பிடுறாங்க. ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஆரிலியானா செகுண்டா இருக்கார் இல்லையா, அவர் ஃபெர்னாண்டா டெல் கார்பியோ அப்படின்ற ஒரு பொண்ணை வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டாலும் அவர் வந்து அந்த பெட்ரா கோட்ஸோட ரிலேஷன்ஷிப்பில் தான் இருந்துகிட்ருக்காரு. ஸோ இப்போ ஃபெர்னாண்டா கூட இவருக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க பிறக்கிறாங்க. ஒன்று மெமி, இன்னொன்று ஜோஸ் அர்காடியோ. இப்போ இந்த ஜோஸ் அர்காடியோ எத்தனாவது? 5th generation. இப்போ அவங்க அப்பாவை பார்க்குறதுக்காக அந்த 17 ஆரிலியானாவும் வராங்க இல்லையா, அவர் ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வராங்க. அவரோட எல்லா பிள்ளைங்க, கிராண்ட் சில்ட்ரன் எல்லோரும் தானே வந்திருக்காங்க. ஸோ அதில் ஆரிலியானா ட்ரிஸ்டே, ஆரிலியானா சென்டேனோ ரெண்டு பேரும் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, அவங்க தாத்தா ஆசைப்படி இங்கே வந்து ஐஸ் ஃபேக்ட்ரி கட்டணும், ட்ரெயின் எல்லாம் இங்கே வர வைக்கணும், அவுட் சைட் வேர்ல்டுக்கும் இங்கேயும் ஒரு கனெக்டிவிட்டி வர வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி எக்ஸிக்யூட்டும் பண்ணுறாங்க. அந்த டைமில் நிறைய மாடர்ன் டெக்னாலஜிஸ் எல்லாம் அங்கே டெவலப் ஆக ஆரம்பிக்குது. அப்புறம் ஃபாரின்லேருந்து நிறைய பேர் இன்வைட் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் வந்து புது புது ஐடியாஸ் கொடுக்குறாங்க. இந்த ரிவர் சைட்லேயே பனானா பிளான்டேஷன் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாலாம் கொடுத்து அதெல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு கர்னல் ஆரிலியானா இருந்தார் இல்லையா, அவர் அவரோட 17 சில்ட்ரனையும் வாரில் இன்வால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனால் அவர் அப்படி நினச்சாலும் கொலையாளிகள்லாம் இருப்பாங்கல்ல போர் சமயத்தில். ஸோ அவங்க வந்துட்டு அவங்க 17 சில்ட்ரனையும் கொலை பண்ணிடுறாங்க. ஆனால் கர்னல் மட்டும் இருக்கிறாரு. இப்போ உர்சுலா, அந்த ஃபர்ஸ்ட் மதர், அந்த உர்சுலா வந்து இப்போ பிளைண்ட் ஆகிட்டாங்க. ஆனால் அவங்க பிளைண்ட் அப்படின்றத யாருக்குமே காமிச்சிக்கவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த டவுனில் எல்லா இடமும் தெரியும். ஸோ அப்படி காமிச்சிக்காமலே அவங்க வந்து சர்வே பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு ஃபெர்னாண்டா இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களோட தேர்டு சைல்டை வந்து பெற்றெடுக்கிறாங்க. அவங்க பேர் அமரண்டா உர்சுலா. ஃபர்ஸ்ட் ஒரு அமரண்டா இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. இப்போ கொஞ்ச நாள் கழித்து உர்சுலா வந்து பெட் ரிட்டன் ஆயிட்டாங்க. ரொம்ப வருஷமாக அவங்கள வந்து பெட்லேயே வச்சு கேர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஃபெர்னாண்டாவோட ஃபர்ஸ்ட் சைல்டான மேமி அப்படின்றவங்க வந்து ஒரு மாரிசியோ அப்படின்ற ஒரு மெக்கானிக்கை வந்து லவ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க அம்மாவுக்கு வந்து அது பிடிக்கவே இல்லை இந்த ரிலேஷன்ஷிப்பு. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒருத்தனை அரேஞ்ச் பண்ணி நீ வந்து அவனை ஷூட் பண்ணிடு அந்த மெக்கானிக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பொண்ணை வந்து ஒரு கான்வென்ட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. அப்புறம் கொஞ்சம் மந்த்ஸ் கழித்து அந்த கான்வென்ட்லேருந்து ஒரு நன் வராங்க. ஒரு பேபியை கொண்டு வந்து இது உங்கள் பொண்ணு மேமியோட குழந்தை தான், இந்த குழந்தை பேர் ஆரிலியானா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வருது, ரொம்ப அஷயமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து என் பொண்ணுக்கு பிறந்த குழந்தையே கிடையாது, இதை நாங்கள் வளர்க்க முடியாதுன்னு சொல்லி அந்த குழந்தைய ரொம்ப ஹைட் பண்ணி வச்சிடுறாங்க. இப்போ அர்கேடியோ செகண்டா வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாங்க. எதுக்குன்னா பனானா பிளான்டேஷனில் ஒர்க்கர்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு அதை டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த டைமில் ஒரு 3000 பேர்கிட்ட ஒர்க்கர்ஸ் எல்லாத்தையும் கொலை பண்ணிடுறாங்க. மாஸ் மர்டர் மாதிரி நடந்துருது. ஸோ கொலை பண்ணதுக்கப்புறமா அந்த டெட் பாடிஸ் எல்லாத்தையும் ட்ரெயினில் எடுத்துகிட்டு போய் ஓஷனில் தூக்கி போட்டுடுறாங்க. ஆனால் இந்த விஷயத்த டவுனில் வந்து சொல்லும்போது யாருமே நம்பலை, இப்படிலாம் எப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி யாரும் நம்ப மாட்றாங்க. ஆனால் அதான் உண்மை. நெக்ஸ்ட்டு ரெயின்ஃபால் அப்புறம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. செகுண்டா வந்து ஒரு இடத்துல வந்து ஒளிஞ்சிக்கிறாரு. கண்டினியூஸாக 5 இயர்ஸ் மழை பெய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த 5 இயர்ஸ்க்கு இடையில இவர் அவரோட பொண்ணான அமரண்டா உர்சுலாவையும், அந்த மெமி அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சு இல்லையா, ஆரிலியானா, அவங்களையும் இவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அப்புறம் ரொம்ப ஃப்ளட் வர ஆரம்பிச்சிருது. நிறைய மக்கள் வந்து அதில் உயிரிழந்துடுறாங்க. நெக்ஸ்ட்டு உர்சுலா, அந்த ஃபர்ஸ்ட் மதர் இருக்காங்களே, அந்த உர்சுலா வந்து அவங்களோட 120வது வயசில் அவங்க இறந்து போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு போத் ட்வின் பிரதர்ஸும், அந்த செகண்டா பிரதர்ஸும் இறந்து போயிடுறாங்க. அவங்களோட ஆசைப்படியே 2 பேரும் ஒன்று இறந்து போயிடுறாங்க. ஒன்று போல் அவங்க 2 பேரையும் பரி பண்ணவும் செஞ்சிடுறாங்க. கொஞ்ச நாள் ஃபெர்னாண்டாவும் இறந்து போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு அமரண்டா உர்சுலாவும் ஆரிலியானாவும் அவங்க 2 பேரும் வளர்ந்து அவங்க 2 பேரும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த அமரண்டா உர்சுலா வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு மேரேஜ் ஆகி ஹஸ்பண்ட் இருப்பாங்க. அவங்க ஒரு பிஸ்னஸ் ட்ரிப் போயிருப்பாங்க. ஸோ இவங்க 2 பேரும் இப்போ லவ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் அவங்க மேரேஜ் பண்ணதுக்கப்புறமா அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை பேரும் ஆரிலியானா அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. அந்த குழந்தை பிறக்கும் போதே பிக் டெய்லோட பிறந்துரும். ஸோ ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் கதை ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு குழந்தை பிறந்துச்சு இல்லையா, அதே மாதிரி இப்போவும் பிறந்துரும். அப்புறம் இவங்க வீடு வந்து அந்த ஃபர்ஸ்ட்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா, இந்த ஜென்ரேஷனை ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா, அந்த வீடும் ரெட் ஹேண்ட்ஸால் கொஞ்சம் கொஞ்சமாக டெஸ்ட்ராய் பண்ணப்பட்டுட்டு இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த குழந்தையும் அங்கே இருக்குன்றதை இவங்க கவனிக்காமல் இருந்தனால அந்த குழந்தையுமே அந்த ரெட் ஹேண்ட்ஸ் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடும். அந்த டவுனே வாரனாலையும் சரி, இல்லை மக்கள் எல்லாரும் அந்த டவுனை விட்டு போனதுனாலையும் சரி, டவுன் கொஞ்சம் கொஞ்சமாக அழிய ஆரம்பிச்சிடும். எல்லாரும் அந்த டவுன்லேருந்து கிளம்பி போயிடுவாங்க. ஸோ இப்போ அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டவுனே டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. ஸோ இதோட இந்த நாவல் வந்து முடியுது. இதான் 100 இயர்ஸ்.